நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுக உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டுள்ளார். தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் கடந்த 20ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தொடர்ந்து நான்காவது நாளாக அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து பேரவைக்கு வருகை தந்தனர். அவை தொடங்கிய சிறிது நேரத்திலேயே கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்தக் கோரி அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்களை வெளியேற்ற அவை காவலர்களுக்கு சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை அவை முன்னவர் துரைமுருகன் கொண்டு வந்தார். பின்னர் அவை நடவடிக்கைக்கு தொடர்ந்து குந்தகம் விளைவிப்பதாக கூறி நடப்பு கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுக உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார்.
இந்த கூட்டத்தொடர் முடிகின்ற வரையுள்ள எஞ்சிய நாட்களுக்கு கோஷமிட்டு இந்த அவையிலே வந்து அதிமுக சார்பாக நம்முடைய ஐயா எடப்பாடி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இங்கே வருகை தந்து வெளியே சென்ற அனைத்து உறுப்பினர்களும் எஞ்சிய நாட்களுக்கு இந்த கூட்டத்தொடர் முழுமைக்கும் இந்த அவையிலே பேரவை பணிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற உத்தரவை பிறப்பிக்கின்றேன்.